Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து என்னுடைய ஸ்டைலில் வந்து ராகி இடியாப்பம் எப்படி சிம்பிளாக பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். என் மயன் கேட்ட ராகி இடியாப்பம் பால், தேங்காய் பால் எப்படி செய்கிறேன்றது உங்களுக்கு நான் சிம்பிளாக செஞ்சு காட்டுறேன். என்னுடைய ஸ்டைலில் ஒரு 10 மினிட்ஸில் வந்து செஞ்சிடலாம். எப்படி செய்வேன் அப்படின்னா 2 கப்பு வந்து பச்சரிசி மாவு, 1 கப்பு வந்து ராகி மாவு. இதுதான் அளவு வந்து. நீங்கள் எந்த கப்பு வேணாலும் அளவு எடுத்துக்கலாம். 2 கப்பு வந்து பச்சரிசி மாவு, 1 கப்பு வந்து ராகி மாவு. இதுதான் இதோட அளவு. லைட்டாக வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். இடியாப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட் உப்பு சேர்த்து பச்சை தண்ணி ஊற்றி பிணைஞ்சா போதும். சுடுதண்ணி ஊற்றி மட்டும் நான் பிணைய மாட்டேன். சுடுதண்ணி வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன். எப்போயுமே எந்த இடியாப்பம், பச்சரிசி இடியாப்பம் செஞ்சாலும் சரி, ராகி இடியாப்பம் செஞ்சாலும் சரி, நான் வந்து பச்சை தண்ணி தான் வந்து ஊற்றி பிணைஞ்சு வச்சுக்கிருவேன். இடியாப்பம் அவ்வளவு சாஃப்டாக வரும், நல்லா பிணியிறதுக்கு வரும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படின்ட்டு. பச்சை தண்ணி ஊற்றியே வந்து இடியாப்பத்தை வந்து பிணையுங்க, சூப்பராக வரும். பிணையிறதுக்கும் ஒரு சூப்பராக வரும். இடியாப்பமும் நல்லா சாஃப்டாக இருக்கும். வந்து நான் எப்போயுமே பச்சை தண்ணி தான் வந்து யூஸ் பண்ணுவேன். சுடு தண்ணி ஊற்றி நான் வந்து பிணைய மாட்டேன். இப்போ நான் உங்களுக்கு பிணைஞ்சு உங்களுக்கு இடியாப்பம் நான் செஞ்சு காட்டுறேன், நீங்களே வந்து பாருங்கள். நல்லா உப்பு போட்டு நல்லா கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு பச்சை தண்ணி வந்து ஊற்றணும். எப்பயும் மாவு இடியாப்பத்துக்கு பிசைகிற மாதிரி தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கணும். வந்து பச்சை தண்ணி ஊற்றி பிணைஞ்சுக்கணும். நார்மல் வாட்டர் ஊற்றி நம்ம வந்து பிணைஞ்சுக்கணும். பிணைஞ்சு நம்ம வந்து உருட்டி வச்சுக்கணும். பிணைஞ்சு நம்ம வந்து எப்பயும் போல் இடியாப்பத்துக்கு மாவு வர மாதிரி நம்ம பிணைஞ்சு உருட்டி வச்சுக்கணும். பாருங்கள், இப்படி தான் நான் எப்பயுமே வந்து பிணைவேன். ஹாட் வாட்ரு நான் எப்பயுமே வந்து ஊற்ற மாட்டேன். இந்த பாருங்கள், பச்சை தண்ணி ஊற்றி பிணைஞ்சு அழகாக நல்லா உருட்டி வச்சாச்சு. இப்போ உடனே நம்ம வந்து பிணிஞ்சிடலாம். இது வந்து உடனே நம்ம ஊற வைக்கணும் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. நான் உங்களுக்கு உடனே உங்களுக்கு பிணிஞ்சு காட்டுறேன், நீங்களே பாருங்கள் எப்படி அழகாக பிணிய வரும்னு பாருங்கள். சாஃப்டாக இருக்கும் இடியாப்பம். அடுப்பை பற்ற வச்சு தண்ணியை காய வச்சுக்கிட்டோம். இப்போ உங்களுக்கு நான் பிணிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இடியாப்பம் உரலில் போட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விடுவோம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இடியாப்பம் வந்து பிணிஞ்சுக்குவோம். லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்குவோம் அந்த இடியாப்ப உரலில். அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து பிணியை ஸ்டார்ட் பண்ணுவோம். எவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு வந்து பிணிய வரும் நீங்களே பாருங்கள். பச்சை தண்ணியில் தான் நான் வந்து எப்பயுமே வந்து பிணைவேன்.
என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி தான் எப்பயுமே வந்து இடியாப்பம் வந்து செய்வேன். வெறும் பச்சரிசி இடியாப்பம் செஞ்சாலும் வந்து நான் பச்சை தண்ணி தான் ஊற்றி நான் பிணைவேன். சுடு தண்ணி வந்து நான் ஊற்றி பிணைய மாட்டேன். இப்போ உங்களுக்கு நான் பிணிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளவு வந்து நூலாக வரும் பாருங்கள். திரியாமல் எப்படி லயனாக வரும் பாருங்கள் இடியாப்பம். இங்கே பாருங்கள் எப்படி ஈஸியாக பிணிய வருது பாருங்கள். இடியாப்பம் மாவு சரியில்லை அப்படின்னா இப்படி வந்து பிணிய வராது, கட்டாகும். அப்படியே பிணிய பிணிய வந்து மாவு வந்து கட்டாகும். மாவு கரெக்டாக இருக்குது, நான் நல்லா இருக்குது அப்படின்றனால தான் வந்து கரெக்டாக நம்ம பிணைஞ்சிருக்கோம் அப்படின்றனால தான் இப்படி வந்து நூலாக உங்களுக்கு வந்து பிரியாமல் அந்த மாவு வந்து உங்களுக்கு சுற்றுறதுக்கு வருது. இப்படி தான் எப்பயுமே நான் வந்து பண்ணுவேன். அவ்வளவு சாஃப்டாக வரும். ஒரு 2 மினிட்ஸ் தான் இது வந்து வேகிறதுக்கு, ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஒரு 2 நிமிஷத்தில் வந்து இடியாப்பம் வந்து ரெடி ஆயிரும். உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன், நீங்களே பாருங்கள் லைவாக. அப்படியே எடுத்து வச்சிடணும். வெறும் பச்சரிசி மாவு மட்டும் சேர்த்து இடியாப்பம் செஞ்சு கொடுக்குறதுக்கு ஒரு கப்பு 2 கப்பு பச்சரிசி மாவு, 1 கப்பு ராகி மாவு சேர்த்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்குலாம் நல்ல ஸ்ட்ரென்த்து. இந்த வெயில் காலத்தில் வந்து ராகி மாவு வந்து சேர்க்குறது வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து வந்து. பாருங்கள் எப்படி ஒரு பிணிக்கிறதுக்கு ஈஸியாக வருதுன்னு பாருங்கள். ஒன்றும் பிரியாமல் பண்ணாமல் எப்படி லயனாக நூல் மாதிரி வருது பாருங்கள். இப்படி தான் நான் எப்பயுமே வந்து பிணிவேன். அவ்வளோதான், பிணைஞ்சாச்சு. பிணைஞ்சு நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம். ஒரு 2 மினிட்ஸில் வந்து அது வெந்துடும் இடியாப்பம். அப்புறம் எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், வெந்துருச்சு. ஒரு 2 மினிட்ஸில் வந்து வெந்துருச்சு. கை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கையில் ஒட்டால. அப்போ வந்து இடியாப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. எடுத்து மாற்றி வச்சுக்கலாம் நம்ம ஹாட் பாக்ஸில். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட், இந்த மாதிரி நீங்களும் பச்சை தண்ணி ஊற்றி பிணைஞ்சு செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் எப்போயுமே இப்படி தான் ஈஸியாக வந்து செய்வேன். அடுத்து வந்து தேங்காய் பால் வந்து ஆட்டிக்கலாம். இப்போ அடுத்த ஈடு உங்களுக்கு நான் பிழிஞ்சு காட்டுறேன், அதே மாதிரி தான் வந்து வரும். இதுக்கு தேங்காய் பால் வந்து எப்படி ஆட்டுவேன்னு ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். சுடு தண்ணி லைட்டாக வந்து கை பொறுக்கிற அளவுக்கு வந்து வச்சுக்கிட்டு தேங்காய் ஆட்டிக்கிட்டு நம்ம பிழிஞ்சோம் அப்படின்னா தேங்காய் வந்து நல்லா திக்காக வரும், பால் வந்து நல்லா திக்காக வரும். அப்படி தான் நான் வந்து தேங்காய் பால் வந்து நான் பிழிஞ்சேன்.
பாருங்கள், இன்னொன்று உங்களுக்கு நான் பிரிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். எப்படி அழகாக உங்களுக்கு வருது பாருங்கள். கஷ்டமாகவே இருக்காது, ஈஸியாக உங்களுக்கு வந்து பிணிய வரும். நூலாக வரும், திரிஞ்சு திரிஞ்செல்லாம் வராது. பாருங்கள், பார்க்கவே ஆசையாக இருக்குது. எப்படி பிணியலான்னு பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்கவே. அவ்வளோதான், பிரிஞ்சாச்சு, எடுத்து வச்சிடலாம். நான் எப்பயுமே இப்படி தான் செய்வேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஒரு 10 மினிட்ஸில் வந்து இதை வந்து செஞ்சிடலாம். இடியாப்பம் வந்து ரொம்ப டைமிங்லாம் ஆகாது. இது வேகிற டயத்தில் வந்து டக்குன்னு பால் ஆட்டிடலாம். வெந்து முடித்தோன்னா எடுத்து குழந்தைகளுக்கு கொடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்காய் பால் எப்பயும் நான் அரைக்கிற மாதிரி தான் லைட்டாக ஒரு 5 ஏலக்காய் போட்டுக்கிருவேன். தேங்காய் மூடி இது பண்ணி போட்டு எப்பயும் போல் நான் அரைச்சி சுடு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்தோம்னா பால் நல்லா திக்காக இருக்கும். உங்களுக்கு நான் அரைச்சி காட்டுறேன் பாருங்கள். சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். சுடுதண்ணி நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு ஊற்றுனா போதும். ரொம்ப கொதிக்க வைக்கணும் அப்படின்லாம் தேவையில்லை. பால் கொஞ்சம் திக்காக வரும், அதுக்காண்டி தான் இந்த சுடுதண்ணி ஊற்றுறது. பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் சேவ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இடியாப்பம் எப்படி வந்து சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். தட்டில் எடுத்து வச்சுக்கலாம் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இடியாப்பம். பச்சை தண்ணியில் பிணைஞ்சு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். என் பையன் கேட்ட ராகி இடியாப்பம் தேங்காய் பால் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ அவனுக்கு சேவ் பண்ணி கொடுத்துக்கலாம். பால் பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள் பால். அந்த கரண்டியை பாருங்கள், கரண்டிலே தெரியும் பால் எவ்வளோ திக்காக இருக்குது அப்படின்றது வந்து. அவ்வளோதான், பால் ஆட்டியாச்சு. இது என் பையன்கிட்ட வந்து எடுத்து கொடுத்துக்கலாம். என் பையன் விரும்பி கேட்ட ராகி இடியாப்பம் தேங்காய் பால் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.